சீன பொருளாதாரத்துல உள்கட்டமைப்பு, குடியிருப்பு தேவைகள் பெரும் பங்கு வகிக்கும் காரணத்தால அந்த நாட்டுல ரியல் எஸ்டேட் துறை சீன பொருளாதாரத்துல சுமார் இருபது சதவீத பங்கீட்டை கொண்டிருக்கு. நதிகளை வளைத்து தண்ணீர் பிரச்சனைகளை குறைப்பது முதல் காடு, மலை, பனி பிரதேசங்கள்ல சாலை அமைப்பது வரையில அந்த நாட்டோட உள்கட்டமைப்பு துறை பொருளாதார வளர்ச்சியில மிக முக்கிய பங்கு வகிக்குது. இதைத் தொடர்ந்து சீனாவில மிகப்பெரிய மக்கள் தொகைக்கு போதுமான வீட்டு வசதிகளை ஏற்படுத்தி தருவதும் சீன அரசிற்கு மிகவும் சவாலான ஒரு விஷயம். இந்த நேரத்துல இதுல மிகப்பெரிய வர்த்தக வாய்ப்புகளும் உள்ளது. இதை அனைத்தையும் நம்பிதான் சீன அரசும் சீன வங்கிகளும் அதிகப்படியான கடன்களையும் நிதி உதவிகளையும் அந்த நாட்டு ரியல் எஸ்டேட் நிறுவனங்களுக்கு அள்ளி கொடுத்தது. இதன் விளைவு இப்போ தலைக்கு மேல் கடன்களை வைத்துக் கொண்டு கடன்களை செலுத்த முடியாம மாட்டிக்கொண்டிருக்கு பல முன்னணி சீன ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள். சீனாவோட மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் நிறுவனமான எவர் கிராண்டே குரூப் சுமார் முன்னூறு பில்லியன் டாலருக்கும் அதிகமான கடன்களை வாங்கியிருக்கும் வேளையில இதை திருப்பி செலுத்த முடியாத காரணத்தால கிட்டத்தட்ட மூன்று வருட கால அவகாசம் கொடுக்கப்பட்ட நிலையில ஹாங்காங் நீதிமன்றம் இந்த நிறுவனத்தை மூட உத்தரவிட்டிருக்கு. இந்த நிறுவனத்துடைய கடன் பிரச்சனை குறித்த வழக்குல ஹாங்காங் நீதிபதி லிண்டா சான் கொடுத்த தீர்ப்புல எவர் கிராண்டே பல மாதங்களா தன்னுடைய மறுசீரமைப்பு திட்டத்திற்கு தீர்வு காண முயற்சி செய்து வருது. ஆனா இதுல எந்த விதமான பலனும் ஏற்படல. இதனால முடிந்து போனது என கூறிவிட்டு நிறுவனத்தை மூட உத்தரவிட்டிருக்கிறார். இந்த நிலையில எவர் கிராண்டே நிறுவனத்திடம் இருக்கக்கூடிய இருநூற்றி நாற்பது மில்லியன் டாலர் சொத்துக்களையும் விற்பனை செய்யவும் இந்த நிறுவனத்திற்கு தீர்வு காணவும் அதற்கான பணிகளை தொடர வேண்டும் என அறிவித்திருக்கிறார். எவர் கிராண்டே நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் அதீத கடன் பிரச்சனை காரணமா தொடர்ந்து தவித்து வருது. இதைத் தொடர்ந்து எவர் கிராண்டே நிறுவனத்தை போல கண்ட்ரி கார்டன் என்ற மற்றொரு பெரிய ரியல் எஸ்டேட் நிறுவனமும் தன்னுடைய கடனை திருப்பி செலுத்துவதில் தடுமாறி வருது. ஆனா கடந்த மாதம் யுவான் மதிப்பிலான பத்திரங்களை திருப்பி செலுத்தும் என தெரிவித்தது. பொதுவா பெரிய நிறுவனங்கள் வீழ்ச்சி அடைந்தா அதை சார்ந்திருக்கக்கூடிய கிளை நிறுவனங்கள், சப்ளையர்கள், கடன் கொடுத்தவங்க, கடைநிலை ஊழியர்கள் வரையிலான எல்லோருக்கும் பாதிப்பு பெரிய அளவில் இருக்கும். இந்த நிலையில எவர் கிராண்டே, கண்ட்ரி கார்டன் ஆகியவற்றின் வீழ்ச்சி சீனாவில ஒட்டுமொத்த ரியல் எஸ்டேட், நிதி சேவை, கட்டுமான பொருட்கள், சப்ளையர்கள் உள்ளிட்டோர் மிகப்பெரிய வீழ்ச்சி அடைய இருக்காங்க என சொல்லியிருக்காங்க. மேலும் முதலீட்டு சந்தைக்கும் மிகப்பெரிய ஷாக்கையும் இது கொடுத்திருக்கு. வருங்காலத்துல இன்னும் ஏராளமான ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் அதல பாதாளத்துல விழப்போகுது என்பதற்கு இதுவே மிகப்பெரிய ஆதாரம் என சொல்லியிருக்காங்க வல்லுநர்கள். சீனா இதை எப்படி தூக்கி நிறுத்த போகுது அப்படிங்கிறத வருங்காலத்துல நம்ம பார்க்கலாம்.